ஈரோட்டில் காவிரி ஆற்றின் குறுக்கே செல்லும் பாலத்தில் நின்று பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் வேடிக்கை பார்த்து செல்பி எடுத்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் இளங்கோவனிடம் கேட்கலாம். இளங்கோவன், காவிரி ஆற்றின் குறுக்கே செல்லும் பாலத்தில் நின்று பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் செல்பி எடுத்து வருகின்றனர். இவர்களை அப்புறப்படுத்த காவல்துறை ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? அது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணு.
நிச்சயமாக காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வரும் நிலையில் ஈரோட்டில் காவிரி ஆற்றின் குறுக்கே செல்லும் பாலத்தின் மீது பொதுமக்கள் வேடிக்கை பார்ப்பதும் ஆபத்தை உணராமல் புகைப்படம் எடுத்தும் வருகின்றனர். காவிரி ஆற்றின் நீர்பிடி பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதற்காக ஈரோடு ஈரோடு உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்கள் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த நிலையில் ஈரோடு கருங்கல்பாளையம் காவிரி ஆற்றின் குறுக்கே ஈரோடு நாமக்கல் மாவட்டத்தை இணைக்கும் பாலத்தின் மீது ஏராளமான பொதுமக்கள் காவிரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கை பார்ப்பதற்காக குவிந்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பாலத்தின் மீது நின்று கொண்டு ஆபத்தை உணராமல் செல்போன் மூலம் செல்பி மற்றும் புகைப்படம் எடுத்து வருகின்றனர். பள்ளிப்பாளையத்தில் நடைபெற்று வரும் மேம்பால கட்டுமான பணிகளால் காவிரி ஆற்றின் குறுக்கே பழைய பாலம் மூடப்பட்டு புதிய பாலத்தில் இருவழி போக்குவரத்து நடைபெற்று வரும் நிலையில் போக்குவரத்து நெரிசலான பகுதியாக உள்ளது. தற்போது காவிரி ஆற்றின் வெள்ளப்பெருக்கை பார்க்க ஈரோடு பள்ளிப்பாளையம் பகுதி பொதுமக்கள் குவிந்து வருவதால் கூடுதலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் காவிரி ஆற்றின் நீர்வரத்து கூடுதலாக என்பதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் வருவாய்த்துறை வெள்ள எச்சரிக்கை குறித்து எச்சரிக்கை பலகை வைத்து பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் பாதுகாப்பு பாதுகாப்பு பாதுகாப்புக்காக பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளனர்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.